Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இன்றைக்கி வந்து கர்நாடகா மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் உள்ள ஆனைகுடே அப்படிங்கிற இடத்துல விநாயகர் கோயிலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போதும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையார்பட்டியில் எப்படி பிள்ளையார் வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற விநாயகரோ அதே மாதிரி இங்கே ஆனைகுடே அப்படிங்கிற இடத்துல விநாயகர் வந்து பன்னிரெண்டு அடி உயரம் வந்து இருக்கார். ஒரே கல்லில் யானை ரூபத்தில் வந்து இருக்கிற ஒரு விநாயகர். தமிழக விநாயகர் அமைப்பில் இல்லாமல் யானை போல சிலை வந்து இங்கே வந்து இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அச்சு மாதிரி பதிச்சிருக்காங்க. விநாயகர் வந்து அவ்வளோ அழகாக இருக்காருங்க. ரவுண்டு முகத்தில் நல்லா வந்து பார்க்கவே வந்து ஆஜானு பகவா ரொம்ப ரொம்ப அழகாக வந்து இருக்கார். இவருக்கு வந்து நெத்தியில் வந்து நம்ம பட்டை போடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இங்கே வந்து நெற்றியில் வந்து நாமம் வந்து அணியப்பட்டிருக்கு. கோவில் வந்து காலையில் அஞ்சரைலேருந்து பன்னெண்டரை மணி வரை, மாலை வந்து நாலரைலேருந்து இரவு ஒம்பது மணி வரை திறந்திருக்கும். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க முருதீஸ்வரர் முடிச்சுட்டு கரெக்டாக அந்த பன்னெண்டு மணிக்கு ஆர்த்தியும் போது நாங்கள் வந்து போய் பார்த்தோம். இது வந்து உடுப்பி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கார்த்திகை மாதத்தில் அதிகாலையில் பறவைகளை எழுப்பவும் பறவைகள் மற்றும் கால்நடைகள் நோய் நொடி ஏற்படாமல் இருக்கவும் பட்சி சங்கர பூஜை அப்படின்னு விசேஷ நிகழ்ச்சி வந்து இங்கே வந்து நடத்தப்படுது. வரம் தரும் வரஹஸ்தம் சரணடைந்தோரை காக்கிறதுக்கு அபயஹஸ்தோட இவர் நான்கு கரங்களுடன் வந்து காட்சியளிக்கிறாரு. தினமுமே வெள்ளி கவசம் சாத்தப்படுது. வெள்ளி கவசம் சாத்தினதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருக்கார் இந்த விநாயகர். இந்த விநாயகர் சிலை வந்து வளர்ந்து வருவதாகவும் பக்தர்களிடத்துல வந்து நம்பிக்கை வந்து இருக்குது. ஏன்னா அப்படி பெருசாக ஆகிட்டே தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக ரவுண்டு ஃபேஸில் அவ்வளோ அழகாக இருக்கார். கோயில் வாசலில் சிவபார்வதி கைலாய காட்சி வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அவ்வளோ அழகான கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் அவ்வளோ வேலைப்பாடுகள் வந்து இருக்குது. இந்த விநாயகரை வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கல்வியில் மேம்படவும், வேலை வாய்ப்பு, திருமணம், புத்திரபாக்கியம், வியாபாரத்தில் லாபம் கிடைக்கிறதுக்கும் வந்து இங்கே வந்து கணபதி ஹோமம் வந்து நடத்துகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹோமம் எப்போதுமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பிரார்த்தனை நிறைவேறினோடனே பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோ அப்படி இல்லைன்னா ஆயிரத்தெட்டு கிலோ அரிசி வந்து வேண்டிக்கிட்டு வந்து வாங்கி தராங்க. நூற்றி இருபத்தஞ்சு தேங்காய்களால் விநாயகருக்கு அலங்காரம் வந்து பண்ணப்படுது. இதனை வந்து மூடு கணபதி பூஜை அப்படின்னும் அரசு அரிசி கணபதி பூஜை அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விநாயகருக்கு ஒரு தேங்காய் தேங்காயில் வந்து கிடைக்கிற அந்த பூ, அதுக்கப்புறம் பட்டையால் வந்து அலங்காரங்கள் வந்து அந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து அந்த தேங்காய் தேங்காயில் நம்ம நம்ம ஊரில் அது மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டோம். தேங்காய் மட்டையாலே ஆனால் அலங்காரம் வந்து நிறையாவே வந்து இருக்குது. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு அடி உயரம் இருக்குது இல்லையா அவருக்கு. வந்து சுயம்பு விநாயகர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் விநாயகர் சன்னதியில் உலக நன்மைக்காக மகாரங்க பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பண்ணுறாங்க. இந்த பூஜையில் பங்கேற்கும் பக்தர்கள் விளக்கு ஏற்றி வழிபடுறாங்க. ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் தை மாதங்களில் பக்தர்கள் வந்து தினமும் தீப வழிபாடு வந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி நாங்கள் போன அன்றைக்கி அவ்வளோ விசேஷமாக பூஜைகள் அதுக்கு மேல தாளங்களோடு அந்த கேரளா முறைப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு துலாபாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக வந்து இங்கே இருக்குது. தீராத நோய் உள்ளவர்கள், குடி மற்றும் இதர கெட்ட வழக்கங்கள் கொண்டவர்கள் திருந்துவதற்காக தீப கணபதியாக இவர் வந்து இருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவிலை சுற்றியும் அவ்வளோ வேலைப்பாடுகள் வந்து நிரம்பி வழியுதுங்க.
இந்த மூலவரோட அபிஷேகத்துக்கு கோயில் அருகில உள்ள மலை உச்சியிலேருந்து மகாலிங்கேஸ்வரர் கோயிலிருந்து தீர்த்தம் வந்து கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரார்த்தனை நிறைவேறினால் பக்தர்கள் நான் சொன்ன மாதிரி அரிசி வாங்கி வந்து காணிக்கையாக வந்து செலுத்துகிறாங்க. இவரை வந்து வரம் தரும் விநாயகர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில். வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்பட்டியில் எப்படி நம்ம விசேஷமாக கொண்டாடுவோமோ அதே மாதிரி அலங்காரங்கள், அந்த கோயில் அமைப்பு அழகாக இருக்குது. வெள்ளியில் எங்கே பாரு வெள்ளியில் வேலைப்பாடுகள், அப்புறம் உட்டன் ஒர்க்கு. கோயிலை சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா உட்டனில் அவ்வளோ நுணுக்க வேலை வேலைப்பாடுகள் தான் இருக்குது. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்து அந்த ஆர்த்தி தீபாரதனா நடந்ததுக்கப்புறம் நமக்கு எல்லாருக்குமே பிரசாதம் கொடுக்குறாங்க, சந்தனம் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக பெரிய கோவிலாக வந்து இருக்குது. இதை முடிச்சுட்டு அந்த உடுப்பி மா இதுலேயே வந்து உடுப்பி ஊரில் தான், உடுப்பியில் தான் இருக்குது இந்த கோவில். ஆனைகுட்டே அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. உடுப்பி மாவட்டத்தில் ம வந்து நேராக வந்து அடுத்தது உடுப்பியில் இருக்கிற கிருஷ்ணரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். உடுப்பி கிருஷ்ணரை பற்றி நம்ம வந்து அடுத்த பதிவில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே நீங்கள் வந்து கர்நாடகா டூர் போனீங்க அப்படின்னா இந்த விநாயகரை அவசியம் போய் பாருங்கள். அத்தனை பாவ விமோச்சனமும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன வேண்டினாலும் இந்த விநாயகர் வந்து வரம் அள்ளி அள்ளி கொடுக்கறதா வந்து சொல்கிறாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து நாங்கள் போன அன்றைக்கி விசேஷம் கூட கிடையாது. ஆனால் எப்போதுமே ஜெய ஜெய ஜெயன்னு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கர்நாடக மாநிலத்திலேருந்து அக் எக்கச்சக்க பேர் இந்த பிள்ளையாரை பார்த்து வழிபடுறதுக்காக, பிரார்த்தனை பண்ணுறதுக்காகவும், அந்த பிரார்த்தனை நிறைவேறினதுக்கு அப்புறமா நன்றி செலுத்தும் விதமாகவும் நிறையா பேர் வந்து கூட்டம் கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. அவ்வளோ பிள்ளையார்பட்டியில் எப்படி நமக்கு வந்து எப்போதுமே மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி இந்த ஊர்லேயும் இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ரொம்ப நிம்மதியாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ அழகான விநாயகர் அது. பார்த்தாலே அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நிறைய பேர் அந்த ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து போனாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. வாசலில், கடை வாசலில் வந்து ஃபோட்டோ வந்து இருக்குது. நம்ம வாங்கிட்டு போய் பூஜை அறையில் வச்சு வந்து நம்ம வீட்டிலேயே வந்து பூஜை பண்ணலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த விநாயகரில் இந்த விநாயகரும் ஒன்று. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அடுத்த பதிவில் உடுப்பி கிருஷ்ணர் கோயில் எப்படி இருக்குது, எப்படி நம்ம தரிசனம் பண்ணோம், அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த கர்நாடகா டூர் போனீங்க அப்படின்னா இந்த கோயிலும் நீங்கள் அவசியம் போகக்கூடிய உங்கள் டூர் பிளானில் வந்து வச்சுக்கோங்க. நம்ம நிறைய கோயில் பார்த்துட்டு வரோம். இதை விட மகிமை வாய்ந்த பேருக்கு தெரியாத ஒரு சில கோயிலெல்லாமும் நாங்கள் வந்து போனோம். அதை போய் அதையும் நான் வ வர வர போட்டு போட்டுக்கிட்டே வரேன். ரொம்ப ரொம்ப அழகான ஊர் இந்த ஊர். அதே மாதிரி வாசல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த பல்லக்கு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப அந்த உற்சவம்லாம் நடக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன்.